வணக்கம் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நான் தான் உங்கள் குட்டி பாண்டி பேசுகிறேன். இந்த வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் சித்தன் டிவி யூடியூப் சேனல்லேருந்து உங்களுடைய தெருக்கூத்து கலை அனுபவங்களையும், நீங்கள் எல்லாம் வந்து நாடகம் கற்றுக்கிட்டீங்கல்ல, அப்போ எப்படிலாம் அந்த வாழ்க்கை பயணம் இருந்ததுங்கிறத உங்களை கேட்க வந்திருக்கோம். உங்கள் பேரை சொல்லுங்க ஐயா, என்ன ஊர்னு உங்கள் பேரை சொல்லுங்க ஐயா.
நாங்கள் புதுக்குளம் செல்லப்பெருமாள், கே செல்லப்பெருமாள்.
ஆ ஆ
என்ன நாங்கள் நாடக பழக்கம் இந்த புதுக்குளத்தில் விலாட பருவம் ஆடணும், விலாட பருவம்
சரிங்க ஐயா. ஆ
வாத்தியார் ராஜமாணிக்கம்
ஆடணும். ராஜமாணிக்க வாத்தியார் எங்களுக்கு சொல்லி கொடுத்தார்.
அது சரிங்க ஐயா.
அவரும் இப்போ மறைஞ்சிட்டார்.
நீங்கள் எத்தனை ஆண்டு நாடகம் ஆண்டிருப்பீங்கய்யா?
நாங்கள் பத்து வருஷமாக ஆடிக்கிட்டு இருக்கோம் ஆடிக்கிட்டு இருக்கோங்க.
பத்து வருஷம் ஆடினீங்க. சரிங்க. நான் நாடக கலைத்துறை என்னென்ன நன்மைகள் அடைஞ்சிருக்கீங்க?
நாடக தன்மையிலையா
ஆ நாடகம் ஆடி என்ன பயன்பெற்றீங்க
நாடகம் வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து பணம் கொடுக்குறாங்க, வா வாங்கிக்கிட்டு இருக்கோம், அதை கொண்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நீங்கள்? வாங்கிட்டீங்க. அது சரிங்கய்யா. அது சரிங்கய்யா.
என்ன என்ன எங்களுக்கு மூவாயிரம் காசு ஒரு சுற்றுக்கு வரல.
ஆ அது சரிங்கய்யா.
என்ன என்ன இப்போ வாங்கிட்டு வந்தோமா திட்டு விழா கூட என்ன கொண்டு ஓடி போகுது.
ஆ
அந்த மூவாயிரத்தை வச்சு நாங்கள் ஓட்ட முடியுமா?
ஆமாங்க ஐயா.
ஏதோ அவங்க தொ- தொழிலுக்கு அவங்க கொடுக்குற காசை கையேந்தி வாங்கிட்டு வந்து ஏசி பொஞ்சிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அது சரிங்க. சரிங்கய்யா.
ஆ
சரிங்கய்யா. பாடுங்களா ரெண்டு பேரும் ஜோடியா? அது பாடுங்க. நீ பாடுங்க, இப்போ ஆரம்பிச்சிங்களா? பாடுங்க அப்படியே.
அடியே பெண்ணே வருதுடா.
நாதா
அடியே இந்த வனந்தானிலே என் ஆவி பெரியூதோடே
அதான் ராதா
பெண்ணே விருந்துடா.
ராதா
பாடுங்க பாடுங்க
அடியே எனக்கு தண்ணீர் வீணாய் தாகோ என் தாகோ வீணாய் வீண்டூதோடே. அடியே நீ இந்த வரந்தானிலே நீ ஜம்பு சாலம் கொண்டு வந்தால் அரியன பாவி உயிர் வீழைப்பேன் பெண்ணே வெந்துருவான்.
நாதா
இல்லை என்றால் உயிர் வீடுவேன் பெண்ணே வெந்துருவான்.
நாதா
எனக்கோ தண்ணீர் வீடாய் தாகம் மிஞ்சி அவன் உயிர் போந்தாள்.
ஆ ம்
இந்த காலத்திலே எங்கே இருந்த போயில் சரிதான், ஒரு சொம்பு தண்ணி கொட்டிட்டு வந்தாதான் உயிரை பார்க்கலாம்.
அப்படியா?
பாடுங்க. எதிர் அடுத்து சோடியா அந்த பாட்டு ஆரம்பிங்க.
சோடியா அந்த பாட்டு ஆரம்பி.
நீங்கள் சோடியா ரெண்டு பேரும் பாடுனீங்களா? பாட்டு ஆரம்பிங்க ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
நம்ம ரெண்டு பேரும் ஆடணும்ல, அது ஒரு ஆள் ஒரு ஆள் படுத்துடா.
அதில் ஆரம்பிங்க.
எது எது எது
முத கட்டமே போடுறா
மொதல் பாடுங்க, மொதல் கட்டத்தை பாடுங்க.
நீ நான் சோடி ஆடுறோம்ல வெளியே.
பெரு இது துரியோதனன் சொல்றியா, பேடியில் சொல்றியா, எதுல சொல்ற?
துரியோதனப்பா துரியோதன சொல்கிறேன் துரியோதன பெருமாள்.
துரியோதனன் பெருந்தோட வருவீங்கல்ல, அதில் பாட சொல்கிறாரு.
துரியோதனன் தானே? நீ வெளியே வந்துட்டு வாட்டு பாடு, அப்புறம் நான்
ஆ ஆ சரி ரைட்டு.
ம், சும்மா ஒரு பாட்டு அப்படியே.
ஆ பாடுங்க.
தனியை மாமாவை
ஆ ஆமாம்.
ஆ, எடுத்து விடு போதும், எடுத்து விடு போதும்.
மீதே நீர் வளரும் போடு.
தென் தணிகை மாமாலை
ஆ
ஆ,
நல்லா
மீதே வாழ சண்முக தேவா.
மூச்சை கட்டி பாடுங்க. நல்லா ராகமா பாடுங்க.
நல்ல பாடு.
ஐயா தங்க மாயில் மீதி நீரேறி பொங்கமா நிவா. அங்கே சிவகேரி என்னும் பழனியில் வளரும் சிவசுப்பிரமணியம்
ஏழு
நான் சேவித்தேன் உன்னை ஆவாராகவே சீக்கிரம் வாவாம்.
ஆவாளம் கலிகே மாமா.
அங்கே கல்குமாமாவ மீதிரில் வாழும் கதிரடி வேறாம்.
அடியோ தாதி.
ஐயே கந்தாராரே இந்த வேளென்னை காட்டிட நீ வாவாம். ஐயோ தாதி
ஓ
எம்மா, நான் யார் இங்கே வந்திருக்க தெரியல, யார் தெரியுமா? யார் என்று தெரிஞ்சு கொண்டாயா?
யாரு
சொன்னால் அடி பேரத்தீரு அடிகிறோம் சல சந்த போதனி பெருந்தூரு மதுவ ஏதோ தெரியவில்லை, என்ன காரணம்னு புரியவில்லை.
நாதானார்?
என்னை நாதனை அழைத்திருக்கின்றார். அது என்ன விசாரிக்கணும் தெரியுமா? இதை நான் பாதி முடிச்சு போடலாம்.
நீ நந்தவனம் சென்றிடுவோ.
திட்டாதீங்க, திட்டாத பாடுங்க, திட்டாத பாடுங்க. நாதனார் அழைத்த செய்தி நங்கை.
நங்கையாலும் காதில் கேட்டு அடி நங்கையாலும் காதில் கேட்டு அமுட ஒழிவாயன். அடியே அம்மா, அடி என்னை என்னை பார்த்தால் எப்படி இருக்கிறது உனக்கு?
ஆ சொல்லுவா. ஆ அப்படியே தகர கரகன்னு இருக்குது.
சொல்ல அடி கோல சரிகை சே பலவாளம் பலவயதாமது பஞ்சியாலும் வாரேன் வாரேன்.
வாழ வாழ. என் சரி என் சேலையை பார்த்தா ம்
அடியே அம்மா தாதி, என்னுடைய இடையே அணிந்திருக்கக்கூடிய சேலை பார்த்து அந்த வெத்தரமாக இருக்கிறது. அதை வந்து ஐ முதல்ல எறும்பை போரம் பல்வாரி செய்ய துண்ண மல்லிகை மாலரு சூடி மங்கையாலும் வாரேன் வாரேன்.
முல்லை பல்.
அடியோ தாதி, அடி நெத்தி திளர மிட்டி நெருழி கிமையெழுதி பத்தியா நாடை நடந்து பாயாலும் வாரேன் வாரேன்.
ஐயோ அம்மா. சரி வாழ வாழ.
அடியே தாதி, ஏதோ காரணம் என் மன்னர் அழைத்திருக்கிறார். இப்போது சென்று நாம் நந்தவனத்தில் மலர் எடுத்து மன்னரை பார்க்கலாமா?
ஆ
போகலாம் அப்படியே.
ஆ பாடுங்க,
அடி அடியவாரி செவ்வாரி டிக்கரரி மல்லிகையம் அடி மல்லிகையா முல்லை ரோஜா மாறி கொழுந்து பாரிஜதம் அடி மறி கொழுந்து பாரிஜதம் அடி மங்கையெல்லாம் எடுப்போம். அடியே அம்மா, அடி கையால மலர் எடுத்தால் காம்பழுகி போகும் என்று அடி கம்பி நல்ல தூரடி எடுத்து கன்னியாலும் நம்ம பூவை எடுப்போம். அடி விரலால மலர் எடுத்தால் விரழுகி போகும் என்று அடி வெள்ளி நல்லா தூரடி எடுத்து அடி விதவிதமா மலர் எடுப்போம்.
நீ பாடுங்க.
ஐயே அம்மா,
அவ்வாளரி செவ்வாளரி அடிக்கலாரி ஐயோ தாதி
மல்லிகை அம்மா தாதி.
வேகமா பாடுங்க, வேகமா பாடுங்க.
அதாவது அடி என் நாதரை எங்க இருக்கின்றார் தெரியுமா?
மன்னவரை பார்க்கலாம்.
மன்னரை பார்க்க வேண்டும். அல்லது நாதா
என்னே விருந்துருவாள்,
நாதா பச்சை பந்தை போட்டு மாவாலை தோரணங்கள் வகை வகையாய் கட்டி வைத்து அம்மி வளமாக அரசாணி முன்பாக என்னை தொட்டு தாவி கட்டிய ஐயா மணவாளனே சாருணம் ஐயம்.
ஆ
ஓ நாதா,
என்னே விருந்துருவாள்,
என் தொட்டு தாவி கட்டியிருந்தால் அது மல்லிகை முல்லை இருவாட்சி கோங்கு பாரிசாதம் சொல்லக்கூடிய மலர்களை கொண்டு வந்து தன்னுடைய பாதத்திலே வைத்து பன்னீரால் கழுவி பட்டாளை தொட்டு அணிய வந்தம் செய்த நாதா.
ம் ஆ பெண்ணே விருந்துருவாள்.
ஆ நீ பதில் பாட்டு பாடுங்க, பதில் பாட்டு பாடுங்க.
ஆ
அடியே உன் பாயன் பாதமதை வாணிந்த பெண்ணே எந்த கண்ணே இந்த பாருலகில் வாழ்ந்தீருப்பாய் பெண்ணே பெண்ணே விருந்துருவாள்.
நாதா
அடி எந்த நீட பதமதை வந்து நிற்பான் இந்த தீனால் நீடுழியாய் வாழ்ந்தீருப்பாய் வெல்ல விருந்துருவாள்.
நாதா
என்னுடைய வாதார வந்த கமலங்களை நீ ஆதாரமாக சேவித்தபடினால் என்றால் என்றைக்கு மங்களமாக எழுந்திருப்பாய்.
ஆ
எழுந்திரும் கண்மணி.
நாதா நான் போய் அந்த வரம் இருந்தவை இந்த சபை முன்னாடி அழைத்த காரணம் என்ன?
ஆ உன்னையா அடிய ஒந்தனை அழைத்த தேதி பெண்ணே எந்த கண்ணே உரைச்சிடுவேன் கேளாய் போ தென்னரசு.
ஆ
பெண்ணே விருந்துருவாள்.
தென்னரசு.
ஆ சொல்லுங்கள்.
உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? அதாவது
ம்
பஞ்சபற்றி தேவடியால் பெற்ற பிள்ளைகள் ஐவர் ராஜாக்களை சூதாடி வனம் ஓட்டி வைத்தோம்.
ஆ சரி. ஆ ஆ
பனிரெண்டு வருஷம் வனவாசம், ஓர் வருஷம் ஐக்காத வாசம்.
சரி.
ஐக்காத வாசத்திலே ஒரு வருஷத்தில் அவருடைய உருவம் தெரியாமல் இருக்க வேண்டும்.
ஆ ம்
அப்படி யாராவது உருவம் அடையாளம் கண்டுபிடித்து விட்டால் மீண்டும் பதிமூன்று வருஷம் வனம் ஓட்டி பெறாதானே கட்டளையிட்டோம்.
ஆ ஆமாம்.
இப்ப வனம் சென்ற பாண்டவர்கள் வருஷம் பனிரெண்டு முடிந்து பதிமூன்று ஐக்கியாத வாசம் நெருங்கும் கட்டமாயிருக்கு.
ஆ ஆ ஆமாம்.
இந்த நேரத்திலே சென்று இல்லை விருந்துறார்.
ம் ஆதா எப்படி?
எனக்கு ஒரு ஆசை, இந்த நேரத்தில் போய் அவர்களை தேடி அடையாளம் கண்டுபிடிச்சுட்டா ஆடா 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 இன்னும் பதிமூன்று வருஷம் வனம் ஓட்டி எழுதலாம்.
சரிதான். சரி சரி. ஓ அடே எப்பா என் மாமா மாமா இருக்கே போ ஆசை இருக்கு பத்தியா நாதாவுக்கு. ஹலோ நாதா.
இந்த டெல்லி அஸ்லார் பட்டத்தை நானே ஆள வேண்டும்.
ஆ அடே அப்பா. ஆ ஆ
ஆகையினால நான் சென்று அவர்களை தேடி வரும் வரையில் அரண்மனை நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
ஆ அப்படிங்களா நாதா?
ஆமா
ஆனா எந்த நாளும் உங்களுக்கு இந்த புத்தி போறாதில்லை.
ஆ பாடுங்க.
அல்லது நாதா ஐயா எந்த நாளும் உங்களுக்கு இந்த புத்தி போவதில்லை, கெட்டு போகவே காலம் கிட்ட வந்தது சுவாமி.
ஆ வெள்ள ஐயா
நாது உனக்கு ஏன் இன்னும் உனக்கு இந்த புத்தி போகவே இல்லையே?
ஏய் காவலா பாத்தியா?
ஆ பார்த்து பார்த்து.
அடி ஏதடி சீ ஏதடி நீ மட்ட பாதுகள் பேசுகிறாய்? எங்கோபம் பொல்லாது பாரடியே பதகி ஆளே பங்கிலி ஆளே உன்னை
ஐயோ அம்மா.
ஆ பாடுங்க, நீங்க பாடுங்க, சேர்ந்து பாடுங்க.
ஆ
வாது செய்து உன்னை வாற்றேன் பாராய் வாது செய்து உன்னை வாட்டு தடி சிரிக்கு அந்த பஞ்சபட்டி தேவடியால் பெற்ற பிள்ளைகள் மேல் உனக்கு எவ்வளவு பெற்றுதல்.
ஆ ஆ ஆ ஆ
ஏய் காவலா, இவளோடு பேசியிருந்த நேரம் புறப்பட்டு. பஞ்சேபர்க்கு நாடு இங்கு பங்கு இல்லையே, நாதா பங்கு இல்லையே.
நாடும் இல்லையே நாதா நாடும் இல்லையே, அந்த பாண்டவர்க்கு நானா இங்க பங்கும்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாண்டவாரை நீயும் பேச்சு பேச
இல்லையே. அது பாடுங்க.
அடி ஆ பண்டா வந்ததான்.
அவங்க அஞ்சு பேரும் அஞ்சு பேத்துக்கு பிறந்தவங்க.
ஆமாம் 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 நாதா.
பாலே பாலே சபாஷ்
ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
பெண்ணை விருதுனார். அவர்களை பொறுத்து எதை வேண்டுமானாலும் பேசு, கோபமே வராது.
வரக்கூடாது. அடி சட்டி தானே நீ அந்த மத்தி புத்தி போவதில்லை நாதா.
ஆ இப்ப பாரு ஆட்டுங்க. ஆ சி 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 ராஸ்கல் டேய் காலா
அந்த ஆட்சி கெடா தாய் கெட்ட தாய் கெட்ட அந்தி கண்ணன் பெண்டாளதம் இந்த சட்டி தனியில் நீ பிறந்த நீ பிறந்த இந்த மட்டி புத்தி இன்னும் போகலையம்.
பட்டி பித்தி கெட்டு போக வைக்கணும்.
அதான் மட்டி புத்தி போகல எக்கட்சிக்கு போகவே காலம் கிட்ட வந்து சாமி.
ஆ அடே கவலம் பாத்தியாடா அவங்கள பொறுத்து என்ன சொல்றா?
ஆ ஆ ஆ
அடியே அந்த பாண்டவர் மேல் உந்தேனுக்கு பட்சம் என்னாடி சி பட்சம் என்னாடி சி பட்சம் என்னாடி அடி பாவையாரே உன்னை வாழால் சாடு ரெண்டு அடி அடி பாவையாரே உன்னை வாழால் அடியே தரிசரிக்கு.
ஐயோ எவன் ம் ஆ
அவர்களை பொறுத்து தாச்சி பேசுறேன்னா என்ன அவர்களை தூக்கி பேசுறேன். காவலா இவளோடு பேசிக் கொண்டிருந்தால் நேரமாகும்.
ஆமாம் போமா.
புறப்படி நம்ம போகலாம்.
சரிங்கய்யா.
ஆ ம்
அடுத்தது அந்த பேடியே பேடியே அங்கே பாட பாடிட்டீங்களா?
அது வந்து இந்த பாடல்
அது அந்த பாட்டை பாடி காட்டுங்களா கொஞ்சம்.
பாடு
ஐயா பெரிய அங்கே நீ பாடாடா அல்லது பெடி அங்கே பெரிய
உத்தரபாலா
என்ன பாட்டை ஆஃப் பண்ணா?
அங்கு நீ பாடடா அந்த பெருமுடையார் என்று நீ கூறடா. ஐயா வாடுவதே எந்த வானம் வடகோடி கனகத்தில் அடே பெடி இந்த வாடுவதே எந்த வானம் வடகோடி கனகத்தில் கூறவும் எழுத கொள்ளவே இல்லடா.
உத்தரபாலா கூறவும் கூறவும் எளிதோ.
அப்படி என்னை கொல்லல கொண்டு வந்துருக்க.
ஆ
அங்கே பாத்தியாத சேனா சேனைகளை பார்க்கும்போது ஆ பார்க்கும்போது பயமா இருக்குடா, கொல்லத்துல கொண்டு வந்துருக்க.
அடே உத்தரபாலா என்ன சொன்ன? ஆ உன்னுடைய தாயினிடத்துல நீ எவ்வளவு வீரனா பேசுன.
ஆ ஆமா
ஆணும் இல்லாதவன் பெண்ணும் இல்லாதவன் பேடி பைய, இவனை பார்த்தால் விசாரமா இருக்கு, இவன் கூட நான் போக மாட்டேன் சொன்னில.
ஆ ஆமா ஆமா ஆ
இல்லை வெற்றி விருத நின்று வெளிப்பட்டு பயந்தோட உத்தரபாலம் குற்றம் இதை வீழ குபல எந்த உண்டோ உத்தரபாலா. நீ உத்தரபாலா என்னை ஏமாற்றி விட்டு ஓடிவிட்டு விடுவனா?
அது ரெடி. ஆ ஐயா தேடி ஐயா இந்த அனைத்தேர் கோடி கம்பத்தில் யாரி மூலமே அளவு பெடி ஐயா தேடி ஐயா இந்த அனைத்தேர் கோடி கம்பத்தில் ஆதி மூலமே இந்த பேடி என்ன கெட்ட பேடி என்ன செய்தேனோ யாரி மூலமே.
உத்தரபாலா
ஐயா வஞ்சகம் இதுதான் அங்கே வரணும் வைத்தியான்னு சொல்ல யாரி மூலமே அல்லது பேடி என்னை விட்டு விடு, நான் ஓடி போறேன், எங்க அம்மா தாயார் கூட ஓடி போறேன்.
உத்தரபாலா உன்னியா தன்னிஷ்டபடியே ராஜம் தாண்டியே குதித்து ஓடு எண்ணிஷ்டம் செல்லாதென்று எண்ணிய பேடி ராஜே முன்னிட்டு ரவந்திருப்ப மொழிவசம் வருவோ என்று பின்னிட்டு ரவந்திருப்பி பிடித்து இருக்கை
ஆ
ஆஃப்
கட்டினேன். கோடி கம்பத்தில் பிடித்து இருக்கை கட்டினேன். பிடித்து கோடி கம்பத்தில் துடித்து இருக்கை கட்டி அடித்து புறவி தன்னை நடத்தி அது வேகவாயிலே
பாட்டு வராது செய்யுங்க.
ஆ ஆ
என்னை ஏமாத்திட்டு ஓடனா விடுவேனா? இதோ பார், இப்போ உன்னை என்ன சிரிக்க பாரு, இதாச்சு கூடிய சீக்கிரம் என்ன
ஆ
அது இன்னொரு பாட்டு பாடுங்க.
கொண்டு
தர்க்கத்தில் ஒரு பாட்டு வரும்ல, போக வேண்டாம் சமருக்குன்னு ஒரு பாட்டு பாடுவீங்களே,
அது ஆ மகளவதி.
ம் மேகலாவதி.
மேகலாவில், அதில் பாடுங்களேன்.
அடே நாதா ஐயா நீ ஏழ வேண்டாம்
ஆ
நல்லா புலம்பி பாடுங்க.
சவாரிக்கு நீ போக வேண்டாம் ஐயா போகாதி மன்னவோ இந்த புகைய சொல் மீறி அல்லது நாதா ஐயா போக என்னவோ இந்த புகையால் சொல் மீறி சாகதான் போறீரே தயாராக செய்வேன்
சாகல். ம் தயார் போக வேண்டாம்
போகவே வேண்டாம்.
ம் அடி படபடியாளர் படையெடுக்கும் போது பெண்ணரசே,
சரிங்க ஒரு ஆ பாருங்க.
ஆ ஆ
அடியே படபடியாளர் படையெடுக்கும் போது பெண்ணரசே, நீ மடத்தனமாய் வந்து தடை செய்யலாகுமோ பெண்ணரசே. அடியே நான் போர் போர் செய்ய போகும்போது என்னை தடுக்கிற முடியாது, நான் போய் ஆகணும்.
அத அவனும் அறுபது அக்பர் சேங்கர் இருக்கார். நீ ஒண்டியா போய் எப்படி மாமா கொண்டாடுவீங்களாதா? அது அட வல்லவனே ஒரு வசனம் சொல்ல கேளா, வல்லவசனம் வந்து பொது வல்லவனே ஒரு வசனம் சொல்ல கேளாய்.
சரிங்க
வளவரன் கரையை மயில்வால் ஒட்பதுண்டோ, கல்லால் ஒரு பூச்செண்டை உடைக்குமோ, கடல் நீர் வட்ட செய்யும் பேர் உண்டோ,
கடல் நீரை வட்ட செய்யும் வீரர் உண்டோ?
வேறுண்டோ?
இப்பெரிய சேனைக்குள்ளே யான் புகுந்து எப்படி நான் சமர் புரிந்து வருவேன்?
நான் வந்து எப்படி நான்
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சாமி பாட்டு பாட முடியுமா உங்களால்?
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு சாமி பாட்டு. இவ்வளவு நேரம் எங்களுக்காக மக்களுக்காகவும் உங்களுடைய இளமை காலங்களில் நாடகங்கள் கற்றுக்கொண்ட பொழுது அடைந்த நன்மைகளையும் உங்களுடைய இளமை கால நினைவுகளையும் நாடக பாடல்களையும் எங்களோடு பங்கு கொண்டதற்கு எனது மனமார்ந்த நன்றி. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.